விருச்சிக ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களின் நிதிநிலை அதாவது பொருளாதார நிலை எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில் அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த முக்கிய மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களின் நிதிநிலை அதாவது பொருளாதாரம் நிலை எப்படி இருக்கும் பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பண விவகாரங்களில் கலவையான அதிர்ஷ்டத்தை பெறலாம். இந்த ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறந்ததாக இருக்கும். நிதித்துறையில் வெற்றி பெறுவார்கள். இந்த வருடம் இவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். கடினமாக உழைத்தால் நிதிநிலை உயரும். சொத்து சம்பந்தமாக விஷயத்தில் லாபம் ஈட்ட வாய்ப்பு உள்ளது. வருமானம் சேமிப்பு உயரும். முந்தைய கடின உழைப்பு முதலீடுகள் மூலம் லாபம் பெற வாய்ப்புள்ளது. முதலீட்டாளர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் லாபகரமானதாக தோன்றுகிறது. பல்வேறு முதலீடுகளில் ஈடுபட்டு நல்ல லாபம் ஈட்டலாம். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் குரு பகவான் விருச்சிக ராசிக்காரர்களின் எட்டாவது வீட்டில் சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக நிதி விஷயங்களில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். குறிப்பாக ஆண்டின் முதல் பாதியில் வணிக உரிமையாளர்களுக்கு நிதி சிக்கல்கள் அல்லது பண நெருக்கடிக்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை. கூடுதலாக தொழில் கூட்டாளிகள் நம்பிக்கைக்குரியவராக இருப்பார்கள். கட்டிடம் அல்லது சொத்தை வாங்கவோ அல்லது விற்கவோ முயற்சித்துக் கொண்டிருந்தால் இந்த ஆண்டு சாதகமான முன்னேற்றங்களை கொண்டு வரலாம். நான்காவது வீட்டிலிருந்து சனியின் தாக்கம் குறிப்பாக மார்ச் மாதத்திற்குப் பிறகு முடிவடையும். இது நிலம் மற்றும் கட்டிடம் தொடர்பான விவகாரங்களை விரைவுபடுத்த உதவும். மே மாதத்தில் ராகுவின் செல்வாக்கு நான்காவது வீட்டிற்கு மாறினாலும் விஷயங்கள் ஒரே மாதிரியாக இருக்காது. சிறு இடையூறுகள் இன்னலும் ஏற்படலாம். என்றாலும் நிலைமை சிறப்பாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். லாப வீட்டின் அதிபதியான புதனால் இந்த ஆண்டின் பெரும்பகுதிக்கு சாதகமான பலன்கள் இருக்கும். புதனால் குறிப்பிடத்தக்க வருமானச் சிக்கல்கள் எதுவும் இருக்காது என்று சொல்லலாம். குரு பெயர்ச்சிக்கு பிறகு குருவின் பார்வையால் சேமிப்பு உயரும். மேலும் சம்பாதித்த பணத்தின் அடிப்படையில் சாதகமான விளைவுகளை உருவாக்கும். வருமானக் கண்ணோட்டத்தில் ஆண்டின் பிற்பகுதி கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். ஆனால் சேமிப்பு கண்ணோட்டத்தில் அது நன்றாக இருக்கும். இந்த வருடத்தில் நிதி முன்னேற்றம் சமூக நிலையை உயர்த்தலாம். பிறருக்கு கொடுத்த கடனை திரும்பப் பெறுவதில் சிறிது தாமதம் ஏற்பட்டாலும் ஜூன் மாதத்திற்குப் பிறகு அவற்றை திரும்பப் பெறலாம். பணம் கொடுத்து வாங்குதல் தொடர்பான தொழில் உள்ள விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாவது வருடம் சிறந்த லாபங்களை ஈட்டித் தரவுள்ளது. இதுவரை நிலுவையில் இருந்த அனைத்து கடன்களும் வசூலாகும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.